ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
அப்பர் பெருமான் பழையாறை ஸ்தல மகிமையை பற்றி கேள்விப்பட்டு அங்கு வந்து சேர்ந்தபோது சமணர்களின் முழைகள் சிவன் கோயிலை அடியோடு மறைத்திருந்தன. இதை ஆன்ம ஞானத்தினால் அறிந்த அப்பர் மனம் வருந்தினார். பல்லவர்களின் பிரதிநிதியாக அந்தச் சமயம் சோழ நாட்டை பரிபாலித்து வந்த சிற்றரசனிடம் முறையிட்டார். அரசன் அந்த செயற்கை முழைகளில் ஒரு பகுதியை இடித்து அப்புறப்படுத்தினான். உள்ளே சிறிய சிவன் கோயில் இருப்பது தெரிந்தது. அப்பர் பரவசமடைந்து பாடினார். அந்த கோயில் பிற்பாடு சோழ மன்னர்களால் சிறப்படைந்து கற்றளியாக கட்டப்பட்டது. ஆனால் இன்னமும் கோயிலைச் சுற்றிலும் முழைகள் சூழ்ந்து பிரகாரச் சுவர் போல் அமைந்திருந்தன. கோவிலுக்குள் பிரவேசிப்பதற்கு கோபுரவாசல் ஒன்றுதான் இருந்தது, வேறு வாசலே கிடையாது. கோபுரவாசல் வழியாக கோயில் பிராகாரத்திற்குள் சென்று ஈசான சிவபட்டரின் வீட்டை சுலபமாக அடைந்து விடலாம். இல்லாவிட்டால் சுற்றி வளைத்துக் கொண்டு போக வேண்டும். இப்படி தன் தமையனாரின் வீட்டை குறுக்கு வழியில் அடைவதற்காக திருமலை கோபுர வாசலுக்குள் நுழைந்தான். உள்ளே சுவாமி சன்னதியில் சில அடியார்கள் நிற்பது தெரிந்தது. அவர்கள் கிருஷ்ணனைப் போலவும் பலராமரைப் போலவும் வேஷந்தரித்து வந்த கோஷ்டியார் என்று தோன்றியது. ஆஹா, இவர்கள் இங்கே எங்கு வந்து சேர்ந்தார்கள் என்று அவன் எண்ணமிடுவதற்குள் ஈசான சிவபட்டர் கோயிலுக்குள்ளே இருந்து அவசரமாக வெளியேறி வந்தார். அப்போதுதான் கோபுர வாசலுக்குள் நுழைந்திருந்த திருமலையின் கையை பிடித்து பரபரவென்று வெளியில் இழுத்துச் சென்றார். அண்ணா, இது என்ன என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான். சொல்கிறேன் திருமலை, இனிமேல் நம்முடைய உறவெல்லாம் கோயிலுக்கு வெளியே இருக்கட்டும். நீ பதிதன், சிவநிந்தனை செய்யும் சமய பிரஷ்டன். இந்த சிவாலயத்திற்குள் நீ அடியெடுத்து வையாதே, தெரிகிறதா? நானும் எத்தனையோ பொறுத்திருந்தேன். இன்றைக்கு பெரிய மகாராணியின் முன்னால் நீ பேசியதை என்னால் சகிக்க முடியவில்லை. வீட்டுக்கு வேண்டுமானால் வந்து உன் பெரிய வயிற்றை நிரப்பிக் கொண்டு போ. ஆனால் கோயிலுக்குள் அடியெடுத்து வைக்காதே. அடி வைத்தால் நான் சண்டேஸ்வர நாயனாராகி விடுவேன். இவ்வாறு சொல்லி ஈசான சிவபட்டர் திருமலையின் கழுத்தை பிடித்து ஒரு தள்ளு தள்ளிவிட்டு கோயில் கதவை பட்டார் என்று சாத்தினார். அண்ணா, அண்ணா என்று திருமலை ஏதோ சொல்ல ஆரம்பித்ததை ஒரு கணமும் காது கொடுத்து கேட்காமல் கோவில் கதவை உட்புறம் தாளிட்டுக் கொண்டு போய்விட்டார். ஓஹோ, அப்படியா சமாச்சாரம் என்று ஆழ்வார்க்கடியான் முணுமுணுத்துக் கொண்டான். சற்று நேரம் அங்கேயே நின்றான். பிறகு அச்சிவனார் கோவிலை சமணர் முழைகள் உட்பட 2-3 தடவை சுற்றி வந்தான். வலப்புறமாய்ச் சென்றால் பிரதட்சணம் செய்ததாகிவிடும் என்று வேண்டுமென்றே இடதுபுறமாகச் சுற்றி வந்தான். வட்ட வடிவமாக அமைந்திருந்த செய்குன்றுகளில் சமணர் முழைவாசல்கள் எல்லாம் நன்கு அடைப்பட்டிருப்பதை பார்த்தான். பிறகு ஈசான சிவபட்டரின் வீடு சென்றான். வேடிக்கை வேடிக்கையாக பேசும் திருமலையிடம் பட்டரின் மனையாளுக்கு மிக்க பிரியம். அந்த அம்மாளிடம் வழக்கத்தை விட வேடிக்கையாக பேசி வயிறு நிறைய சிவன் கோயில் பிரசாதத்தை சாப்பிட்டுவிட்டு வாசல் திண்ணையில் வந்து படுத்தான். முதலாவது நாள் குடமுருட்டி நதிக்கரையோடு வந்தபோது அவன் கண்ட காட்சி ஒன்று நினைவு வந்தது. அவனுக்கு எதிர் திசையில் சில குதிரைகள் வேகமாக வரும் சப்தம் கேட்டு பக்கத்தில் அடர்த்தியாக இருந்த மூங்கில் புதர்களுக்கு பின்னால் மறைந்து கொண்டு நின்றான். முதலில் வந்த குதிரை தரிகிட்டு ஓடி வருவது போல ஓடி வந்தது. அது சொட்ட சொட்ட நனைந்திருந்தது. வியர்வையினாலா நதி வெள்ளத்தில் மூழ்கி வந்ததினாலா என்று தெரியவில்லை. அந்த குதிரையின் பேரில் ஒரு சிறு பிள்ளை உட்கார்ந்திருந்தான். அவனை குதிரையோடு சேர்த்து கட்டியிருந்தது. அந்த பிள்ளையின் முகத்தில் பீதியும் அத்துடன் ஓர் உறுதியும் சேர்ந்து காணப்பட்டன. சற்று பின்னால் இன்னும் 4-5 குதிரைகள் வந்தன. அவற்றின் மீதும் வேல் பிடித்த வீரர்கள் வந்தார்கள். சீக்கிரத்தில் பிடித்து விடுவார்கள் என்று தோன்றியது. அவர்களில் ஒருவன் தன்னுடைய வேலாயுதத்தை தலைக்கு மேலே தூக்கி பிடித்து முன்னால் வந்த குதிரை மேல் எறிவதற்கு குறிபார்த்தான். இன்னொருவன் அதை தடுத்தான். அந்த சமயத்தில் அந்த பிள்ளை அடர்ந்த மூங்கில் புதர்களுக்கு கீழே போக வேண்டியிருந்தது. சற்று வளைந்து தாழ்ந்திருந்த மூங்கில் மரக்கிளை ஒன்று அவனுடைய தலைமயிரில் சிக்கிக் கொண்டது. குதிரை முன்னால் இழுக்கவும் அந்த பிள்ளையின் கதி என்னாகுமோ என்று இருந்த நிலையில் பின்னால் வந்தவர்கள் அந்த குதிரையை வந்து பிடித்துக் கொண்டார்கள். குதிரை மீது வைத்து கட்டியிருந்த பிள்ளையை பார்த்து வியப்பும் திகைப்பும் கோபமும் அடைந்தார்கள். ஏதோ அவனை கேட்டார்கள். அவன் தட்டு தடுமாறி மறுமொழி சொன்னான். விவரமாக ஆழ்வார்க்கடியான் காதில் விழவில்லை. அவன் எங்கே, அவன் எங்கே என்று அடிக்கடி பலமுறை கேட்ட கேள்வி காதில் விழுந்தது. அந்த இளம் பிள்ளை ஆற்றோடு போய்விட்டான், வெள்ளத்தில் விழுந்து விட்டான் என்று விம்மி அழுது கொண்டே சொன்னதும் காதில் விழுந்தது. பிறகு அந்த வீரர்கள் அந்த பையனையும் குதிரையையும் தங்களுடன் அழைத்துக் கொண்டு ஆற்றங்கரையோடு போய்விட்டார்கள். இந்த சம்பவத்தின் பொருள் என்னவென்பது திருமலையப்பனுக்கு அந்த சமயம் விளங்கவில்லை. இப்போது கொஞ்சம் விளங்குவது போல தோன்றியது. இதற்கிடையில் அந்த வீதி நாடக கோஷ்டியின் நினைவும் அவனுக்கு வந்தது. முக்கியமாக கம்சன் வேஷம் தரித்து மரப்பொம்மை முகத்தினால் சொந்த முகத்தை மறைத்துக் கொண்டு இருந்தவனின் நடையுடை பாவனைகளும் குரலும் நினைவு வந்தன. முன்னம் கேட்டது போல் தொனித்த அந்த குரல் யாருடைய குரல் என்பது பற்றியும் விளக்கம் ஏற்படத் தொடங்கியது.
இரவு அர்த்தஜாம பூஜையை முடித்துக்கொண்டு ஈசான சிவபட்டர் தம் இல்லத்துக்கு வந்தார். வாசல் திண்ணையில் ஆழ்வார்க்கடியான் படுத்திருப்பதை பார்த்தால், திருமலை, திருமலை என்று கோபக்குரலில் கூப்பிட்டார். திருமலை நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்திருப்பதாக பாசாங்கு செய்தான். வீட்டு கதவை படார் என்று சாத்திக் கொண்டு பட்டர் உள்ளே போனார். தமது மனைவியாருடன் அவர் சண்டை பிடிக்கிற தோரணையில் பேசியது அரைகுறையாக திருமலையின் காதில் விழுந்தது. தன்னை பற்றித்தான் சண்டை என்பதை திருமலை தெரிந்து கொண்டான். காலையில் எழுந்ததும் ஈசான சிவபட்டர் திருமலையிடம் வந்து, மறுபடி நாடு சுற்ற எப்ப புறப்படுற என்று கேட்டார். தங்கள் கோபம் தணிந்த பிறகு புறப்படுவேன் அண்ணா என்றான். இனி என்னை அண்ணா என்று கூப்பிடாதே. இன்று முதலாவது நான் உன் தமையனும் அல்ல, நீ என் தம்பியும் அல்ல. நீ சிவத்வேஷி, நீசன், மோசமானவன். பட்டரின் மனைவி திருமலைக்காக பரிந்து, எதற்காக இப்படியெல்லாம் அவனை சபிக்கிறீர்கள்? இத்தனை நாளும் சொல்லாததை அவன் இப்போது என்ன புதிதாக சொல்லிவிட்டான்? உங்களுக்குத்தான் சிவபக்தி ரொம்ப அதிகமாக முற்றிவிட்டது என்றாள். உனக்கு ஒன்றும் தெரியாது. அவன் நேற்று பெரிய மகாராணியின் முன்னிலையில் என்னவெல்லாம் சொன்னான் தெரியுமா? சுடுகாட்டில் சாம்பரை பூசிக்கொண்டு திரியும் பரமசிவனுக்கு கோயில் இனத்திற்கு என்று கேட்டான். என் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருந்தது. மகாராணி ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லையாம். இனிமேல் அப்படியெல்லாம் பேச மாட்டான். நான் புத்தி சொல்லி திருத்தி விடுகிறேன். அவனிடம் நல்ல வார்த்தையாக சொன்னால் கேட்கிறான் என்றாள். நல்ல வார்த்தையும் ஆயிற்று, பொல்லாத வார்த்தையும் ஆயிற்று. அவன் ராமேஸ்வரத்துக்கு உடனே போகட்டும். ராமர் பூஜை செய்து பாவத்தை போக்கிக் கொண்ட சிவலிங்கத்தை இவனும் பூஜை செய்து விட்டு வரட்டும். அதுதான் இவனுக்கு பிராயச்சித்தம். அப்படி செய்யும் வரையில் நான் இவன் முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்றார். திருமலையின் உதடுகள் துடித்தன. வட்டியுடன் சேர்த்து திருப்பி கொடுப்பதற்காகத்தான். ஆனால் பேசினால் காரியம் கெட்டுவிடும் என்று பொறுமையை கடைபிடித்தான். பட்டரின் பத்னி இந்த சமயத்தில் மறுபடியும் தலையிட்டு, அதற்கென்ன, ராமேஸ்வரத்துக்கு போகச் சொன்னால் போகிறான், அவனுடன் நாமும் போகலாம். இத்தனை நாள் ஆகியும் நமக்கும் தான் குழந்தை பிறக்கவில்லை. பூர்வ ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ என்னமோ. திருமலை, எல்லோருமாக ராமேஸ்வரத்துக்கு போகலாமா என்று கேட்டாள். அவர்கள் இரண்டு பேரையும் சிவபட்டர் முறைத்து கோபமாக பார்த்துவிட்டு போய்விட்டார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஈசான பட்டர் திரும்பி வந்து திருமலையிடம் சாந்தமாக பேசினார். தம்பி, கோபம் பாபம் ரொம்ப மோசமான ஒரு நிலைமை என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் கோபத்துக்கு இடம் கொடுத்து விட்டேன். உனக்கு ஒன்றும் வருத்தமில்லையே என்றார். இல்லவே இல்லை என்று சொன்னான் ஆழ்வார்க்கடியான். அப்படின்னா நீ இங்கே இரு, உச்சிக்கால பூஜையை முடிச்சுக்கிண்டு நான் வந்துடுறேன். உங்ககிட்ட சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் சொல்லி யோசனை கேட்கணும். இங்கே இருக்கிறல்ல, எங்கும் போய்விட மாட்டேயே என்றார். எங்கும் போகவில்லை என்ன? தங்களை விட்டு எங்கும் போவதாக உத்தேசமில்லை என்றார்.
பட்டர் போய்விட்டார். ஆழ்வார்க்கடியான் தனக்குத்தானே அப்படியா சமாச்சாரம் என்று சில முறை சொல்லிக் கொண்டான். பிறகு அண்ணியிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் புறப்பட்டான். செய்குன்றுகள் சூழ்ந்த வடமேற்றளி கோவிலை 2-3 தடவை சுற்றி வந்தான். அவ்வப்போது ஏதேனும் சத்தம் கேட்டால் உடனே மறைந்து நின்று விடுவான்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
பழையாறைக்கு வடகிழக்கே 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது வடதளி. இதுக்கு வடமேற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் ஆரை மேற்றளி. ஆக ஆரை, ஆரை வடதளி, ஆரை மேற்றளி, இந்த 3 தலங்களும் இருக்கின்றன பழையாறையில். அப்பர் பெருமான் காலத்துல இந்த பகுதியில நடந்த நிகழ்ச்சிகளை கேட்டுக்கிட்டு வந்தோம். தென்குமரியிலிருந்து வடவேங்கடம் வரை உலக நடப்பையெல்லாம் இளைய பிராட்டியோடு பகிர்ந்துகிட்டு தான் எதிர்பார்த்த சில விஷயங்களையும் கிரகிச்ச பிறகு வெளியே வர்றான் ஆழ்வார்க்கடியான். அடுத்தபடியா கவனிக்க வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்குதே, தமையனார் சம்பந்தப்பட்ட காரியம். அவரோ கோவில் வாசல்ல மடக்கிடுறார். கடும் கோபம். செம்பியன் மாதேவி முன்னிலையில வெறியோட பேசினதா, இப்போ எதிர்பாராத போது துப்பறியற மாதிரி கோவிலுக்குள்ள அடி எடுத்து வச்சதா, ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லாத குறையினால வெளிப்பட்ட எரிச்சலா, தம்பிய பார்த்து தம்பிய பத்தித்தன்னு திட்டுறார். அதாவது நெறி தவறியவன். கோவிலுக்குள்ள அடியெடுத்து வச்சா சண்டேச நாயனார் ஆயிடுவேன்னு எச்சரிக்கிறார். விசார சர்மர் என்னும் பக்தர் வழிபாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணினவர் தந்தை என்றாலும் சிவ அபராதம் செஞ்ச அவரை தண்டிச்சார். ஒப்பற்ற அந்த செயலால அவருக்கு சண்டீசர் என்னும் பதவியை வழங்கினார் பரமன். கோபக்காரங்கள்லாம் சண்டேச நாயனார் ஆயிட முடியுமா? சரி, ஈசானங்கிற சொல்ல ஆராய்வோம். திசைகள்ல வடகிழக்கு ஈசானம். ஈசனின் 5 திருமுகங்கள்ல நடுவுல இருப்பது ஈசானம். கிழக்கில தத்புருஷம், தெற்கிலே அகோரம், மேற்கிலே சத்யோஜாதம், வடக்கிலே வாமதேவம். அடுத்த சொல் பிரதக்ஷிணம். தக்ஷிணம் வலப்புறம். இறைவரோட மூர்த்தம், அதாவது திருவுருவம், தனக்கு வலப்புறம் இருக்கும்படி பக்தன் சுத்தி வர்றதுதான் பிரதக்ஷிணம். திருக்கோவில் பூஜைகளை இன்னின்ன நேரங்களில் தான் நடத்தணும்னு வரையறை உண்டு. குறிப்பா காலையில உஷத்கால பூஜை, நண்பகல்ல உச்சிக்கால பூஜை, மாலை சாயரட்சை பூஜை, இரவு அர்த்தஜாம பூஜை. நல்லது, திருமலையப்பனை கவனிப்போம். எந்த நிலையிலையும் மனம் தளராத ஆள்ங்கிறத பல நிகழ்ச்சிகளிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து பார்த்த காட்சி அவன் நினைவுக்கு வருது.
தறிகட்டு நாலுகால் பாய்ச்சல்ல ஒரு குதிரை, அதன் மேல ஒரு பிள்ளை. அவன் அதை செலுத்தல, குதிரை தான் அவனை சுமந்துகிட்டு வருது. பின்னாலேயே வேல் பிடிச்ச குதிரை வீரர்கள் அவனை பிடிக்க வந்துகிட்டு இருக்காங்க. பிடிச்சிடுறாங்க. இது போதுமே, மனக்குதிரையை தட்டி விடுறான் திருமலையப்பன்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.